உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காக, செப்டம்பர் ஒன்றுக்காக நன்றி. How wonderful you are. கடந்து வந்த பாதையில் எவ்வளோ கடினங்கள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை இதய காயங்கள், எவ்வளோ உடைவுகள், எவ்வளோ விரோதங்கள், எவ்வளோ சத்துருத்துவங்கள், நம்பினவர்களால் வந்த கேடுகள், உற்று பார்த்தவர்கள் கேவலப்படுத்தினார்கள், எவ்வளோ கஷ்டங்கள், இழந்த செல்வங்கள், சரீரப்பாடுகள், சொல்லிக்கொண்டே போகலாமே. ஆனா இன்றைக்கு எங்களுக்கு தருகிற அறிவுரை, பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். கவனத்தோடு கூட புதிய காரியங்களை நோக்கி எவராலும் செய்ய முடியாத ஆச்சரிய செயல்களுக்காய் நன்றி என்று சொல்லுகிறோம். வனாந்திரத்தில் வழியையும் அவாந்திர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்கும் எங்கள் தெய்வம், இந்த மாதத்தில் எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. துக்க நாட்கள் முடியட்டும், புயல் காற்றுகள் ஓயட்டும், சங்கிலிகள் உடையட்டும், சிறையின் கதவுகள் திறக்கட்டும், கடன் வாங்குகிறவர்கள் கடன் கொடுக்கிறவர்களாய் மாறட்டும், செல்வத்தின் மேல் உங்கள் கரம் வருவதாக. எங்கெல்லாம் தோல்வி என்று சத்துரு எழுதினானோ அங்கெல்லாம் ஜெயம் உண்டாவதாக. அறுவடையின்றி இருந்தவர்கள் அறுவடை காணட்டும். முடிந்தது என்று எழுதுகிற சரித்திரம் ஜெயமாய் மாறட்டும். இம்பாசிபிள் பாசிபிளாய் மாறட்டும். தோல்வி ஜெயமாய் மாறட்டும். சாம்பல் சிங்காரமாய் மாறட்டும். துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். இந்த மாதம் முடியும் போது அப்பா சாட்சிகளை எழுதி முடிக்க கிருபை தாங்க. தேவாலயத்தை நோக்கி கதிர்களை சுமந்து கொண்டு கண்ணீரோடு விதைத்து எங்களுக்கு கம்பீர அறுவடை தந்தார் என்று சொல்லி முடிக்க எங்கள் பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க என்று வேண்டி செபிக்கிறோம். Remember not the former things. Behold, I am do, I will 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 do a new thing amongst you. அந்த வார்த்தையின் ஆழங்களை கற்றுக்கொண்டு வெற்றியோடு எங்க பிள்ளைகள் புறப்படுகிறார்கள். ஜெயமாய் நடத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. கரங்களை உயர்த்தி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம், டி பராமரிப்பு, பாதுகாப்பு, வழிநடத்துதல், நிறைவு, அனுகிரகம் நம் அனைவரோடும் எல்லா பரிசுத்தவான்களோடும் திருச்சபையோடும் கூடி வந்த அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. God bless you. உம்மை நோக்கி பார்க்கின்றேன்.
உம்மை நினைத்து துதிக்கின்றேன், உம்மை நோக்கி பார்க்கின்றேன். உம்மை எல்லாரும் கையை உயர்த்தி சத்தமா ஏசையா ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா.